METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். தங்கம் விலை 8,500 ரூபாய்க்கு சரியும். ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சொன்ன மேட்டர் இது ரொம்ப முக்கியமாச்சே. தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே பெரிய அளவில் ஏற்ற இறக்கம் எதுவும் இல்லாமல் இருந்து வருகிறது. இதனால் எங்கு வரும் நாட்களில் தங்கம் விலை சரியுமோ என்றே மக்கள் ஆர்வமாக எதிர்பார்த்து வருகிறார்கள். இதற்கிடையே வரும் காலங்களில் தங்கம் விலை சரிய வாய்ப்பு இருக்கிறதா, அப்படியே சரிந்தால் அது எந்த அளவுக்கு சரியும் என்பது குறித்து பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் விளக்கியுள்ளார். கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை ஏற்ற இறக்கம் இல்லாமலேயே இருக்கிறது. 2 நாட்கள் உயர்ந்தால் அடுத்த 2 நாட்கள் சரிவது என மாறி மாறியே இருக்கிறது. விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதால் மக்கள் வரும் நாட்களில் அது எங்கு சரியுமோ என்று ஆர்வமாக எதிர்பார்த்திருக்கிறார்கள். தற்போதுள்ள சூழலில் உண்மையில் தங்கம் விலை குறையுமா, அதற்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து பொருளாதார வல்லுநர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் விளக்கியுள்ளார். மேலும் பிட்காயினுக்கும் தங்கத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் தொடர்பாகவும் அவர் எளிமையாக விளக்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் பக்கத்தில் தங்கம் விலை ஏற்றம் இறக்கம் என மாறி மாறியே இருக்கிறது. இப்படியேதான் இருக்கும். ஏறினால் அதே அளவுக்கு இறங்கும். இப்படியே இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இதை கன்சாலிடேஷன் ஃபேஸ் என்று சொல்வார்கள். அதாவது கட்டிடம் கட்டும்போது ஃபவுண்டேஷன் போடுவது மாதிரி தங்கம் விலை ஒரு ஃபவுண்டேஷன் போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இது உறுதியாக கொஞ்ச நாள் ஆகும். உடனே இதுதான் ஃபேஸ் விலையா, இதற்கு கீழ் போகாதா என கேட்காதீர்கள். கொஞ்சம் நாள் போனால்தான் தெளிவாக தெரியும். நான் 8,500 ரூபாய் தான் சொன்னேன். அதற்கு கீழ் தங்கம் விலை போகவே போகாது. இப்போது இருக்கும் நிலைமையை பார்த்தால் 10,000 ரூபாய்க்கு கீழ் கூட போகுமா என்பதை கூட சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்காவில் தங்கம் விலை சரிந்தாலும் இந்தியாவில் ரூபாய் மதிப்பில் சரியாது. ஏனென்றால் அமெரிக்காவுக்கான வர்த்தக குறியீடுகள் மோசமாக இருக்கிறது. எனவே ரூபாய் பலவீனமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ரூபாய் மதிப்பு சரிந்தால் தங்கத்திற்கு ஒரே குஷி, விலை நிச்சயம் அதிகரிக்கும். எனவே நாம் பாதுகாப்பாக இருப்போம், தங்கமும் பாதுகாப்பாக இருக்கும். தங்கம் குறித்து நான் பேசும்போது எல்லாம் பலரும் கிரிப்டோவும் தங்கமும் ஒன்று என சொல்கிறார்கள். பலர் என்னையே இதில் கிண்டல் செய்வார்கள். ஏற்கனவே பிட்காயின் விலை ஒருமுறை பயங்கரமாக சரிந்தது. அப்போதே நான் எச்சரித்தேன். ஆனால் அதன் பிறகு அமெரிக்காவில் ETF போட்டு பிட்காயினை ஏற்றினார்கள். இப்போதே இதற்கு சீக்கிரமாக ஆப்பு வைத்து விடுவார்கள் என்று சொன்னேன். இப்போது பாருங்கள், பிட்காயின் சந்தையில் பல கோடி டாலர் நஷ்டம். இந்த ஆண்டு இதுவரை வந்த எல்லா லாபமும் போய்விட்டது. உலகிலேயே மிகவும் புகழ்பெற்ற கிரிப்டோ கரன்சியான பிட்காயினுக்கே இந்த நிலைமை. இன்னும் பல இளைஞர்கள் பெயரிலேயே நுழையாத கிரிப்டோ கரன்சிகளிலெல்லாம் போட்டுள்ளனர். அதெல்லாம் என்ன ஆகியிருக்கும் என யோசனை செய்து பாருங்கள். முறைப்படுத்தப்படாத சந்தையில் போட்டால் இதுதான் நிலைமை. யாரிடமும் போய் புகார் கூட கொடுக்க முடியாது. இதுதான் பேராசை பெருநஷ்டம் என சொல்கிறேன். தங்கம் என்பது எப்போதும் நமக்கு ஆத்திர அவசரத்துக்கு உதவும். வங்கியில் வைத்தால் கூட உடனே பணம் கிடைக்கும். நீங்கள் அதற்கான வட்டியை கட்டும்போது கூட அதன் மதிப்பு ஏறிக்கொண்டே போகும். ஆனால் பிட்காயினை எந்த ஒரு வங்கியும் தொடாது. ஆத்திர அவசரத்துக்கு எது உதவுமோ அதுதான் நமக்கு தேவை. மிடில் கிளாஸ் அதை தான் செய்ய வேண்டும். இது ஒரு செய்தி மட்டுமே. இதை நிச்சயமாக முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பு உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ற முடிவை எடுக்க வேண்டும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.